வணக்கம் மற்றும் நமஸ்காரம். நான் டாக்டர் காஞ்சன் சிங், பாரத் ஹோமியோபதியில் உங்களை அனைவரையும் வரவேற்கிறேன் மற்றும் நீங்கள் அனைவரும் நலமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இன்றைய இந்த வீடியோவில் நான் உங்களுடன் பேசப் போகிறேன் காய்கறிகள் குறித்து. ஒரு சிறுநீரக செயலிழப்பு, கிட்னி ஃபெயிலியர் நோயாளி தங்கள் உணவில் எந்தெந்த காய்கறிகளை சேர்த்து சாப்பிடலாம் என்பதை பற்றி. பல நோயாளிகள் உள்ளனர், அவர்கள் காய்கறிகளை வெந்துவிட்டு சாப்பிடுகிறார்கள். இதனால் அவர்களுக்கு பசிக்கே இல்லாமல் போய்விடுகிறது. அவர்களுக்கு வாந்தி வாந்தி எடுப்பது பிரச்சனைகள். ஏன்? ஏனெனில் சிறுநீரக நோயாளிகள் மருத்துவர் அவர்களுக்கு வெந்த உணவுகளையே சாப்பிட வேண்டும் என ஆலோசனை வழங்கினார். ஆனால் எவ்வளவு நாட்கள் நீங்கள் வெந்த உணவுகளை மட்டும் சாப்பிட முடியும்? அதனால் நான் உங்களுக்கு சில காய்கறிகளின் பெயர்களை சொல்லப் போகிறேன். அவற்றை நீங்கள் சாப்பிட்டு உங்கள் கிரியேட்டினின் அளவையும் குறைக்க முடியும். மேலும் உங்கள் சிறுநீரக செயல்பாட்டையும் அதிகரிக்க முடியும். முதலில் உங்கள் சிறுநீரகம் ஏன் பாதிக்கப்பட்டது என்பதை தெரிந்து கொள்ள முயற்சியுங்கள். உங்கள் சிறுநீரகம் இரத்த அழுத்தம், சர்க்கரை அல்லது வேறு காரணத்தால் பாதிக்கப்பட்டதா என தெரிந்து கொள்ளுங்கள். சர்க்கரை, இரத்த அழுத்தம் காரணமாக உங்கள் சிறுநீரகம் பாதிக்கப்பட்டிருந்தால், செயல்பாடு பாதிக்கப்பட்டிருந்தால், சிறுநீரக செயல்பாடு பாதிக்கப்பட்டிருந்தால் இரத்த அழுத்தத்தையும் சர்க்கரையையும் எவ்வாறு கட்டுப்படுத்துவது என்பதில் கவனம் செலுத்துங்கள். நாம் எந்த உணவு முறையை பின்பற்ற வேண்டும் என்பதை கவனியுங்கள். அதனால் இரத்த அழுத்தமும் சர்க்கரையும் கட்டுப்பாட்டில் இருக்கும். மேலும் சிறுநீரக செயல்பாடும் மேம்படும். எந்த வகையான காய்கறி நம் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது? அதுதான் வெள்ளை பெத்தா. அதனை ஆஷ் கோட் என்றும் அழைக்கப்படுகிறது. ஆம், வெள்ளை பெத்தா வெளியிலிருந்து பார்த்தால் பச்சையாக தெரியும். ஆனால் நீங்கள் அதை வெட்டும் போது அது வெள்ளையாக தெரியும். மேலும் அது நீரால் நிரம்பி இருக்கும். இதில் குறைந்த அளவு சோடியம், குறைந்த அளவு பொட்டாசியம், குறைந்த அளவு பாஸ்பரஸ் உள்ளது. மேலும் உங்கள் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த இந்த காய்கறி மிகவும் உதவிகரமாக இருக்கிறது. நீங்கள் நீண்ட கால சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டவராக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக வெள்ளை பெத்தா காய்கறி செய்து சாப்பிடுங்கள். இது உங்கள் இரத்த அழுத்தத்தையும் பொட்டாசியத்தையும் பாஸ்பரஸையும் அதே போல் சோடியத்தையும் கட்டுப்படுத்தும். இதனால் உங்கள் சிறுநீரக செயல்பாடு மேம்படும் மற்றும் கிரியேட்டினின் மெதுவாக குறையத் தொடங்கும். இரண்டாவது காய்கறி என்பது லௌகி, சுரைக்காய். நீங்கள் சுரைக்காயை எளிதாக உண்ணலாம். இது மிகவும் லைட்டாகவும் எளிதில் ஜீரணமாகவும் இருக்கும். மேலும் யூரிக் ஆசிட் பிரச்சனை உள்ள நோயாளிகள், அதனால் அவர்களின் சிறுநீரக செயல்பாடு பாதிக்கப்பட்டிருப்பவர்களுக்கு சுரைக்காய் கண்டிப்பாக சாப்பிட வேண்டும். நீங்கள் கவனித்திருப்பீர்கள், நீங்கள் ரிப்போர்ட் எடுத்தால் கிரியேட்டினின், யூரியா அதிகரிப்பதோடு உங்கள் யூரிக் ஆசிடும் அதிகரித்திருக்கும். உங்கள் யூரிக் ஆசிட் அதிகரித்தால் உங்கள் சிறுநீரக செயல்பாடு சிறப்பாக இருக்க முடியாது. மேலும் அது அதிகமாக பாதிக்கப்படும். அதனால நம்முடைய யூரிக் ஆசிடை குறைக்க நீங்கள் சுரைக்காய் சாப்பிடுங்கள். சுரைக்காய் என்பது எளிதில் ஜீரணமாகும். மேலும் உங்கள் யூரிக் ஆசிடையும் வெளியேற்றும். இது கிரியேட்டினினை குறைக்கவும் உதவும். அதனால் நீண்ட காலமாக யூரிக் ஆசிட் காரணமாக சிறுநீரகங்கள் பாதிக்கப்பட்டுள்ள நோயாளிகள் நீங்கள் கண்டிப்பாக சுரைக்காய் சாப்பிடுங்கள்.
இது உங்கள் சிறுநீரக செயல்பாட்டை மேம்படுத்தும் மற்றும் கிரியேட்டினினை குறைக்க உங்களுக்கு உதவும். மூன்றாவது காய்கறி என்பது பரங்கிக்காய். நீங்கள் பரங்கிக்காயையும் எளிதாக சாப்பிடலாம். பரங்கிக்காயிலும் குறைந்த அளவு பொட்டாசியம் உள்ளது. இது எளிதாக ஜீரணமாகும் மற்றும் உங்கள் கிரியேட்டினினை குறைக்க உதவுகிறது. மேலும் பரங்கிக்காய் உங்கள் இரத்த அழுத்தத்தையும் கட்டுப்படுத்த உதவுகிறது. அதனால் உங்களுக்கு இரத்த அழுத்தம் காரணமாக உங்கள் சிறுநீரகங்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் நீங்கள் பரங்கிக்காயை நிச்சயமாக சாப்பிடலாம். எல்லா நீண்டகால சிறுநீரக நோயாளிகளும் பரங்கிக்காயை சாப்பிட்டால் உங்கள் யூரியா மெதுவாக குறைந்து வருவதை நீங்கள் நேரில் காணலாம். கிரியேட்டினின் கூட மெதுவாக குறைந்து கொண்டிருக்கிறது. எனவே நீங்கள் பரங்கிக்காயையும் சாப்பிடலாம். பலருக்கு வாயு, அமிலம், மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள் இருக்கும். மேலும் அவர்கள் எதையாவது சாப்பிட்டாலே வயிறு கனமாகி விடுகிறது. ஏன்? ஏனெனில் அவர்களுக்கு அதிகமாக வாயு உருவாகிறது. வாயு உருவானால் என்ன ஆகும் என்றால் அது உங்கள் இதய அழுத்தத்தை அதிகரிக்க செய்யும். மேலும் உங்கள் இரத்த அழுத்தம் கூட அதிகரிக்கலாம். அப்படிப்பட்ட நிலைமையில் நீங்கள் பர்வல் படோல் சாப்பிட்டால் பர்வல் மிகவும் லேசானது, எளிதாக ஜீரணமாகிவிடும். இது வாயு, அமிலம் போன்றவற்றை ஏற்படுத்தாது, வயிற்றை சுத்தமாக்கவும் உதவுகிறது. மேலும் உங்கள் கிரியேட்டினின் அளவை குறைக்கவும் உதவுகிறது. அதனால நீங்கள் எளிதாக பர்வலை சாப்பிடலாம். ஐந்தாவது காய்கறி என்றால் துராய் மற்றும் திண்டை ஆகியவற்றையும் நீங்கள் எளிதாக சாப்பிடலாம். துராயும் எளிதாக ஜீரணமாகும். இதுல குறைந்த அளவு பொட்டாசியம், குறைந்த சோடியம் மற்றும் குறைந்த பாஸ்பரஸ் உள்ளது. இது உங்கள் அளவுகள் அதிகரிக்காமல் தடுக்கும், அவை அதிகரிக்க அனுமதிக்காது. மாறாக இது உங்கள் சிறுநீரக செயல்பாட்டை மேம்படுத்தும், உங்களை ஈரப்பதமாகவும் குளிர்ச்சியாகவும் வைத்திருக்கும். பல நோயாளிகள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு தண்ணீர் குறைபாடு ஏற்படுகிறது. ஏனெனில் அவர்கள் கட்டாயமாக ஒரு லிட்டர் அல்லது ஒன்றரை லிட்டர் மட்டுமே தண்ணீர் குடிக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறார்கள். அப்படிப்பட்ட நிலைகளில் நீங்கள் சுரைக்காய் சாப்பிட்டால் அது உங்கள் உடலை ஈரப்பதமாக வைத்திருக்கும். அதே நேரத்தில் இது உங்கள் சிறுநீரக செயல்பாட்டையும் மேம்படுத்தும் மற்றும் கிரியேட்டினின் குறைய உதவும். இதோ நீங்கள் எளிதாக சாப்பிடக்கூடிய ஐந்து காய்கறிகள். கவனமாக இருங்கள், குளிர்காலம் வருகிறது. குளிர்கால பருவம் வருவதால் நீங்கள் இலைகள் உள்ள காய்கறிகளை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இவை அதிக அளவு பொட்டாசியம் கொண்டிருக்கும். இது உங்கள் உடலில் பொட்டாசியம் அளவை அதிகரிக்க செய்யும். மேலும் இதய நின்று போகும் அபாயம் போன்ற சிக்கல்களும் அதிகரிக்கலாம். ஏனெனில் சில நோயாளிகளில் பொட்டாசியம் அளவு மிகவும் அதிகமாகும் போது அந்த நிலைமையில் உடனடியாக டயாலிசிஸ் செய்ய வேண்டியிருக்கும். ஏனெனில் டயாலிசிஸ் செய்யப்படாவிட்டால் உங்களை காப்பாற்றுவது கடினமாகிவிடும். எனவே எந்த ஒரு பச்சை இலைகள் கொண்ட காய்கறிகளையும் நீங்கள் சாப்பிடக்கூடாது என்பதை நினைவில் வையுங்கள். மண்ணின் மேல் வளரும் காய்கறிகளை மட்டும் நீங்கள் சாப்பிட வேண்டும். உதாரணமாக சுரைக்காய், பூசணிக்காய், சுரைக்காய் வகைகள், பர்வல், திண்டி, பூக்கோசு மற்றும் முட்டைக்கோசு இவற்றையும் நீங்கள் எளிதாக சாப்பிடலாம். ஆனால் மாதத்தில் ஒரு அல்லது இரண்டு முறை மட்டுமே முட்டைக்கோசு மற்றும் பூக்கோசுவை சாப்பிடலாம். எனவே சிறுநீரக செயலிழப்பு உள்ள நோயாளிகள் எந்தெந்த காய்கறிகளை சாப்பிட வேண்டும் என்பது உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். இன்றைய வீடியோவில் இவ்வளவுதான். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி.